தடுக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு கீரை வகை மணத்தக்காளி கீரை பற்றி பார்க்கலாம். தொடர்ந்து இந்த மணத்தக்காளி கீரையை நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது இன்னும் வேறு எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி இன்னைக்கு நான் நிகழ்ச்சியில் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல இந்த கீரையை தொடர்ந்து அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு அல்சர் நோய் உண்டாகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒருவேளை ஏற்கனவே அல்சர் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வயிறு பகுதியில் எரிச்சல் ஏற்படும் இல்லையா? அல்சர் பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஆசிட் செக்ரேஷனை தடுக்கும் இந்த கீரை. இதனால் அல்சர் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களாம் இந்த கீரையை தேங்காய் பாலோட சேர்த்து நல்லா கொதிக்க வைத்து மதிய உணவில் குழம்பு மாதிரி அடிக்கடி சேர்த்துட்டே வந்தீங்கன்னா அல்சர் பாதிப்போட அறிகுறிகள் குறையிறது நாளடைவில் நல்லாவே தெரியும். இந்த கீரையை தேங்காய் பாலோட நல்லா கொதிக்க வைத்து குழம்பு மாதிரி சமைத்து தொடர்ந்து அடிக்கடி வாரத்துக்கு ஒரு 2 தடவையாவது எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புண்ணு, நாக்கு புண்ணுலாம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் கம்மியாகும். ஒருவேளை வாய்ப்புண் இருக்குது அப்படின்றவங்க தொடர்ந்து ஒரு 4 நாட்கள் மணத்தக்காளி கீரை எடுக்கிறீங்க அப்படின்னா வாய்ப்புண்ணு, நாக்கு புண்ணு, உதட்டு பகுதியில் வரக்கூடிய புண்ணோட ரணம் எல்லா